தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற பல்வேறு திட்டங்கள்ல ஒன்று பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற விவரங்களை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக அரசோட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமா இந்த திட்டம் 1992ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் கல்வி பயிலும் காலத்துல நிதி உதவி வழங்கப்படுது. இந்த திட்டம் ரெண்டு வகையா பிரிக்கப்படுது. அது பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் 1 மற்றும் 2. அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த குடும்பத்திற்கு திட்டம் 1 மூலம் 50,000 ரூபாயும், அதுவே 2 குழந்தைகள் பிறந்தால் ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக 25,000 ரூபாயும் வழங்கப்படும்.